திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். நித்தலும் நியமம் செய்து என்று தொடங்கும் பதிகத்தின் முதல் இரண்டு பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த பதிகத்தின் பாடல்களை மேலும் தொடர்ந்து சிந்திப்பதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. பதிகத்தின் மூன்றாவது பாடல், நாறு கூவிள நாகிள வெண்மதியத்தோடு ஆறு சூடும் அமரர் பிரான் உரை கோயில், ஊறு தேங்கனி மாங்கனி ஓங்கிய சோலை, தாறு தன் கதலி பூதல் மேவு சாய்க்காடே. திருஞான சம்பந்த பெருமானருடைய பதிகங்களின் பெரும்பாலான பதிகங்களில் அந்த தலத்தின் இயற்கை வர்ணனை காணப்படுவதை நாம் உணரலாம். இந்த சாய்க்காடு தலத்தின் பதிகங்களிலும் சாய்க்காடு தலத்தின் இயற்கை வர்ணனை குறிப்பிடப்படுகின்றன. நாறு என்றால் நறுமணம் என்று பொருள். கூவிளம் என்பது வில்வத்தின் ஒரு வகை. 5 வகையான வில்வங்கள் இருப்பதாக குறிப்பிடுகின்றனர். நறுமணம் வீசும் வில்வ இலைகளை, நறுமணம் வீசும் கூவிள இலைகளை பெருமான் தனது சடையினில் சூட்டிக் கொண்டுள்ளார். அந்த சடையினில் வேறு என்னென்ன காணப்படுகின்றன? இள வெண்மதி காணப்படுகின்றது. அத்துடன் அல்லாமல் கங்கையாறும் காணப்படுகின்றது என்று இந்த பாடலில் திருஞானசம்பந்தர் கூறுகின்றார். நாறு கூவிள நாகு, நாகு என்றால் நாகம் என்று பொருள். நாகமும் அந்த சடையினில் காணப்படுகின்றது. கூவிள இலைகள், நாகம், இளமையான வெண்மதி, கங்கையாறு இவற்றை சூட்டிக் கொண்டவனாக பெருமான் காட்சியளிக்கின்றான்.
அத்தகைய பெருமான் அமரர் பிரானாக, அதாவது தேவர்கள் அனைவரின் தலைவனாக அவன் விளங்குகின்றான். அவன் உரைகின்ற திருக்கோயில் சாய்க்காடு தலத்தில் உள்ளது என்று கூறுகின்றார். நாறு கூவிள நாகிள வெண்மதி அத்தோடு ஆறு சூடும் அமரர் பிரான் உறையும் கோயில் என்று கூறுகின்றார். இளவெண்மதி என்று கூறுகின்றார். பிள்ளைமதி என்றும் பல பாடல்களில் சந்திரனை, பெருமானின் சடையில் காணப்படும் சந்திரனை தேவார முதலிகள் அழைக்கின்றனர். ஒற்றை பிறையுடன் அழியும் நிலையில் பெருமானிடம் வந்து சரணடைந்த சந்திரனின் அந்த ஒற்றை பிறையை பெருமான் தனது சடையினில் சூட்டிக் கொள்கின்றார். பெருமான் தனது சடையினில் அந்த பிறை சந்திரனை சூட்டிக்கொண்ட தருணத்திலிருந்து அவன் அழிவிலிருந்து தப்புகின்றான். மறுவாழ்வு சந்திரனுக்கு கிடைக்கின்றது. எனவே அழியும் நிலையில் இருந்த அந்த ஒற்றை பிறை சந்திரன் வளரும் சந்திரனாக மாறிவிடுவதை குறிப்பிடும் வகையில் இள வெண்மதி, இளமையான சந்திரன் என்று திருஞானசம்பந்தர் இங்கே குறிப்பிடுகின்றார். ஆறு என்பது கங்கை நதியினை குறிக்கும். வெள்ளமாக மேலிருந்து கீழே பாய்ந்து வந்த கங்கை நதியினை தனது சடையினில் தேக்கிக் கொண்ட பெருமான் என்று பெருமானின் வல்லமை இங்கே குறிப்பிடப்படுகின்றது. ஊறு தேங்கனி மாங்கனி ஓங்கிய சோலை. அந்த சாய்க்காடு தலம் எவ்வாறு உள்ளதாம்? ஊறு தேங்கனி மாங்கனி ஓங்கிய சோலைகள் நிறைந்த தலமாம் சாய்க்காடு தலம். ஊறு சுவை ஊறுகின்ற என்று பொருள். மணற்பாங்கான கடற்கரை நிலத்தில் தென்னந்தோப்புகள் இருப்பது இயற்கை அல்லவா? சாய்க்காடு என்பது பூம்புகாருக்கு மிகவும் அருகில் உள்ள தலம். காவிரி நதி கடலில் கலக்கும் தலம் என்பதால் சற்று மணற்பாங்கான நிலமும் அந்த நதியின் நீர் பாய்வதால் வளமையான நிலமும் கலந்து காணப்படும் தலமாகும். அந்த மணற்பாங்கான நிலத்தில் தேங்காய் தென்னை மரங்கள் மிகவும் அதிகமான காணப்படுகின்றன. தேங்கனி என்று முற்றிய தேங்காயினை இங்கே குறிப்பிடுகின்றார். அந்த தென்னை மரங்களில் முற்றிய தேங்காய்கள் குலை குலையாக தொங்குகின்றன. அது மட்டுமல்லாமல் அருகில் இருக்கும் சோலைகளில் மாங்கனிகளும் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றன.
தென்னை மாமரங்கள் நிறைந்த அந்த தலத்தினில் வாழை மரங்களும் காணப்படுகின்றன. கதலி என்றால் வாழை என்று பொருள். தாறு தன் கதலி புதல் மேவு சாய்க்காடே என்று கூறுகின்றார். புதல் என்றால் புதர் என்று பொருள். தாறு தன் கதலி, வாழை தார் என்று சொல்கின்றோம். தாறு என்பதுதான் மிகவும் சரியான வார்த்தை. தாறு தன் கதலி என்று குளிர்ந்த வாழை பழங்கள், வாழை காய்கள் குலை குலையாக தொங்குவதை இங்கே குறிப்பிடுகின்றார். சுவையூறும் தென்னை மரங்களில் உள்ள முற்றின தேங்காய்கள், மாங்கனிகள் இவை நிறைந்த சோலைகளின் அருகே வாழை மரங்களும் புதர் போன்று மண்டி கிடக்கின்றனமா. அந்த வாழை மரங்களில், குளிர்ந்த வாழை மரங்களில் வாழை தார்கள் தொங்குகின்றன என்று குறிப்பிட்டு சாய்க்காடு தலத்தின் நிலவளத்தை இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். நாறு கூவிள நாகு இள வெண்மதியத்தோடு ஆறு சூடும் அமரர்பிரான் உரை கோயில் ஊறு தேங்கனி மாங்கனி ஓங்கிய சோலை தாறு தன் கதலி புதல் மேவு சாய்க்காடே என்பது பாடல். நறுமணம் கமழும் வில்வ இலைகள், இளைய பிறைச்சந்திரன் மற்றும் கங்கை நதி, பாம்பு ஆகியவற்றை தனது சடையினில் சூட்டிக் கொள்பவனும் தேவர்களின் தலைவனுமாகிய பெருமான் உறையும் திருக்கோயில் சாய்க்காடு தலத்தில் உள்ளது. சுவை ஊறுகின்ற தேங்காய், மாங்கனி இவற்றை கொண்டுள்ள மரங்கள் உயர்ந்து ஓங்கியிருப்பதும் குளிர்ந்த வாழைப்பழ தாறுகளை உடைய வாழை புதர்களும் பொருந்திய தலம் சாய்க்காடு தலமாகும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. வரங்கள் வண்புகழ் மன்னிய எந்தை மருவார் புரங்கள் மூன்றும் போடிபட எய்தவன் கோயில் இரங்கல் ஓசையும் ஈட்டிய சரக்கோடும் ஈண்டி தரங்க நீள் கழி தன்கரை வைகு சாய்க்காடே என்பது இந்த பதிகத்தின் நான்காவது பாடல். வரங்கள் வண்புகழ் மன்னிய எந்தை என்று பெருமானை குறிப்பிடுகின்றார். மன்னிய என்றால் பொருந்திய என்று பொருள். வண்புகழ் சிறந்த புகழ் என்ற பொருள் கொள்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். சிறந்த புகழ்கள் நிறைந்தவன் பெருமான். அவன் தனது அடியார்களுக்கு அவர்கள் விரும்புவதை அனைத்தும் வரமாக அளிக்கின்றான். அத்தகைய பெருமான் தனது பகைவர்களுக்கு எவ்வாறு விளங்குகின்றான் என்பதையும் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். அடியார்களுக்கு மிகவும் இனியவனாக இருக்கும் பெருமான் பகைவர்களாக விளங்கிய திரிபுரத்து அரக்கர்களின் மூன்று பறக்கும் கோட்டைகளையும் எரித்து அழிக்கும் முகமாக ஒரே அம்பினை எய்தவன் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். வரங்கள் வண்புகழ் மன்னிய எந்தை மருவார் புறங்கள் மூன்றும் பொடிபட எய்தவன். அத்தகைய பெருமான் உரைகின்ற கோயில் சாய்க்காடு தலத்தில் உள்ளது என்று கூறுகின்றார். இரங்கல் ஓசையும் ஈட்டிய சரக்கோடும் ஈண்டி தரங்க நீள்கழி தன்கரை வைகு சாய்க்காடு என்று தலத்தின் தன்மை இங்கே குறிப்பிடப்படுகின்றது. சாய்க்காடு தலம் சென்றவர்களுக்கு தெரியும், காவிரி பூம்பட்டினம் எனப்படும் அந்த கடற்கரை தலத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சாய்க்காடு தலம் உள்ளது. காவிரி பூம்பட்டினத்தின் ஒரு பகுதியாகவே சாய்க்காட்டினை கருதுவார்கள். அதனால்தான் புகார் சாய்க்காடு என்று புகார் நகருடன் இணைத்து சாய்க்காடு தலம் சொல்லப்படுவதை நாம் இதே பதிகத்தின் மீது திருஞானசம்பந்தர் அவருடைய மண்புகார் வான்புகுவர் என்று தொடங்கும் பதிகத்தின் பாடல்களில் சிந்தித்தோம். இந்த புகார் நகரம் மிகவும் சிறந்த துறைமுகமாக சங்க காலத்தில் செழிப்பாக கடல் வாணிபம் நடைபெற்ற நகரமாக இருந்தது என்பதை நாம் சிலப்பதிகாரம் முதலிய காப்பியங்களிலிருந்து அறிகின்றோம். இரங்கல் ஓசை என்று இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். இரங்கல் என்பது நெய்தல் நிலத்திற்கு உரிய பண் என்ற விளக்கமும் அளிக்கப்படுகின்றது. மிகுந்த ஆரவாரத்துடன் சரக்குகள் ஏற்றுவதும் இறக்குவதும் நடைபெற்று வந்ததை இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். அந்த சரக்குகள் ஏற்றப்படுவதாலும் இறக்கப்படுவதாலும் எழுகின்ற ஆரவாரம் அலைகள் எழுப்பும் ஓசையின் பின்னணியில் காணப்படுகின்றது. இவை அனைத்தும் சேர்ந்து மிகுந்த ஆரவாரம் மிகுந்ததாக தலமாக சாய்க்காடு இருந்தது என்று கூறுகின்றார். தரங்கம் என்றால் அலைகள் என்று பொருள். தரங்க நீள்கழி என்று அலைகள் மோதும் கரையில் உள்ள உப்பங்கழிகள், கடற்கரையில் உள்ள உப்பங்கழிகள் என்று கூறுகின்றார். அந்த உப்பங்கழிகளில் தாழை மலர்கள் செழித்து வளரும் நிலையும் இந்த பாடலில் குறிப்பிடப்படுகின்றது. இரங்கல் ஓசையும் ஈட்டிய சரக்கோடு, அதாவது கொண்டு வரப்பட்ட சரக்குகள் ஏற்றப்படும் சரக்குகளோடு ஈண்டி தரங்க நீள்கழி தன்கரை வைகு சாய்க்காடே என்று சாய்க்காடு தலத்தின் தன்மை குறிப்பிடப்படுகின்றது. இந்த பாடலின் பொழிப்புரை: வேண்டிய வரங்களை தருவதால் சிறந்த புகழ் உடையவனாக திகழும் எமது தந்தையாகிய பெருமான் பகைவர்களாக விளங்கிய திரிபுரத்து அரக்கர்களின் மூன்று பறக்கும் கோட்டைகளையும் எரித்து சாம்பல் பொடியாக மாறும் வண்ணம் அம்பினை எய்தான். அவன் உறையும் திருக்கோயில் சாய்க்காடு தலத்தில் உள்ளது. வணிகர்கள் தாங்கள் கொண்டு வந்த சரக்குகளை கப்பல்களில் சேர்ப்பதும் இறக்குமதியாகும் பண்டங்களை இறக்குவதும் தொடர்ந்து நடைபெறுவதால் மிகுந்த ஆரவாரத்துடன் காணப்படும் காவிரப்பூம்பட்டினத்து கடற்கரையில் அலைகள் எழுப்பும் சத்தமும் கலந்து பேரிரைச்சலுடன் காணப்படும் கடற்கரையில் குளிர்ந்த தாழை மடல் சோலைகள் அமைந்த தலம் சாய்க்காடு ஆகும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது பாடல்களை சிந்தித்தலாம். அடுத்து வரும் பதிவினில் இந்த சிந்தனையை தொடர்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.